சொதிக்கு உருளை கேரட்டை வந்து இதே மாதிரி வட்ட வட்டமாக நறுக்கி வச்சுக்கணும். உருளைக்கிழங்கு வந்து இந்த சைஸில் நறுக்கி வச்சுக்கணும். முருங்கைக்காவை இதே மாதிரி நறுக்கி வச்சுக்கணும். பீன்ஸும் நறுக்கிக்கலாம், நம்ம போட்டுக்கலாம். காலிஃப்ளவரும் போட்டுக்கலாம். மூணு பால் எடுக்கணும். தேங்காவை உடச்சிட்டு ஒருத்தங்களுக்கு அரை முறி தேங்காய், ஒரு தேங்காயில் பாதி தான் அரை முறி தேங்காய். அப்போ ஒரு வீட்டில் நாலு பேர் இருந்தாங்கன்னா ரெண்டு தேங்காய் போதும். ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிட்டு ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சுக்கணும். ரெண்டாவது திருப்பி அதே தண்ணி ஊற்றி அரைச்சி தனியாக இன்னொரு பால் ரெண்டாவது பால் எடுத்து வச்சுக்கணும். மூணாவது அதே தேங்காவை திருப்பியும் போட்டு தண்ணி ஊற்றி மூணாவது பால் வச்சுக்கணும். மூணாவது பாலில் இந்த காய்கள்லாம் வேக போடணும். வேக போட்டுட்டு சிறுபருப்பு தனியாக அவிச்சு வச்சுக்கணும். ஒருத்தங்களுக்கு ஐம்பது பருப்பு, இப்போ நாலு பேர்னால் இரநூறு பருப்பு சிறுபருப்பு அவிச்சு வச்சுக்கணும். இந்த மூணாவது பாலை அவிச்ச உடனே மூணாவது பாலில் கா வெஜிடபிள்ஸ்லாம் அவிச்சிருப்போம்ல, அதை அதோட இந்த சிறுபருப்பையும் ஒன்றா கலக்கிக்கணும். கலக்கிட்டு அதுக்கடுத்து ரெண்டாவது பாலை கொஞ்சம் அந்த எல்லாம் வெந்து வரும்போது ரெண்டாவது பாலை ஊற்றணும். மூணாவது பாலை இறக்கும் போது தான் ஊற்றணும். அதுக்குள்ளே என்ன பண்ணணும்னா வெள்ளைப்பூடு ஒருத்தங்களுக்கு அஞ்சு பூடு, இப்போ நாலு பேருக்குனா இருபது பூடு. அப்புறம் இஞ்சி வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி, மிளகா மிளகா ஒருத்தங்களுக்கு ரெண்டு மிளகா. இந்த எல்லாத்தையும் ஒன்றா பொடி பொடியாக நறுக்கி நெய்யில் வறுக்கனாலும் வறுத்துக்கலாம், தேங்காய் எண்ணெயில் வறுக்கலாம் வதக்கினாலும் வதக்கிட்டு நல்லா அரைச்சிட்டு அதையும் ரெண்டாவது பால் வெந்து வரும்போது காய்கறிலாம் வெந்து வரும்போது அதில் போட்டுடணும். நல்லா வந்து அது கொஞ்சம் வெந்த பிறகு கூட்டி ஊற்றின பிறகு கடைசியில் இறக்கும் போது மூணாவது பாலை ஊற்றி நுரை கூட்டி வரும்போது இறக்கி வச்சிடணும். இறக்கி வச்சுட்டு அதுக்கு த கடுகுலாம் தாளிக்கக்கூடாது. அண்டிப்பருப்பு, முந்திரி பருப்பு இதெல்லாம் வந்து நல்லா வறுத்துட்டு அதில் போட்டுடணும். அவ்வளோதான். அதுக்கு இஞ்சி பச்சடி நல்லா டேஸ்டடாக பண்ணலாம். அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு சிப்ஸும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டடாக இருக்கும். அடுத்தது உங்களுக்கு அதுதான் காமிக்க போகிறோம். தேங்காவை திருவி பால் எடுத்து புளியணும். சொதுக்கி ஒரு ஆளுக்கு ஒரு முறி தேங்காய். அப்போ வந்து நாலு ரெண்டு தேங்காய்னா நாலு முறி. ஒரு வீட்டில் நாலு பேர் இருந்தாங்கன்னா ஒரு ரெண்டு தேங்காய் போதும். ஃபஸ்ட்டு பால் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ரெடி ஆயிடுச்சு. திருப்பியும் பாருங்க, ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சாச்சா, காய்கள்லாம் நறுக்கி வச்சாச்சு. இஞ்சி பச்சடிக்காக தான் இஞ்சி வந்து நல்லா வதக்கி அரைச்சி வச்சாச்சு. இப்போ இப்போ என்னது நெக்ஸ்ட்டு ரெண்டாவது பால் எடுக்கும். அதே தேங்காயை போட்டு திருப்பி மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு ரெண்டாவது பால் எடுத்து புளிய போகிறோம். திருப்பியும் இந்த புளிஞ்சதை திருப்பியும் எடுத்து இந்த சக்கையை எடுத்து திருப்பியும் தண்ணி ஊற்றிட்டு நம்ம மூணாவது பால், அந்த மூணாவது பாலில் தான் காய்கறிகள்லாம் வேக போடணும். சிறுபருப்பையும் அவிச்சு வச்சுக்கணும்னு சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. ரெண்டாவது பால் ரெடி ஆகிட்டு இருக்குது. என்னென்னா நம்ம சொதிக்கு ஊற்றுறதுக்காக இஞ்சி, மிளகா, வெள்ளைப்பூடு இந்த மூணையும் நல்லா ஒன்று ரெண்டாக வதக்கி அரைச்சி வச்சுருக்குறோம். வேறு எதுவுமே நம்ம போடக்கூடாது உரப்புக்கு. இது மட்டும் தான் நம்ம காரத்துக்கு போட்டுக்கணும். பருப்பு பாருங்கள் அவிச்சு வச்சாச்சு. சிறுபருப்பு ஒருத்தவங்களுக்கு ஐம்பது பருப்பு, நாலு பேர் இருக்கிறாங்கன்னா நாலு பேருக்கான பருப்பை வச்சு வச்சாச்சு. தேங்காய் பால் எடுத்துருக்கோம். காய்கறி நறுக்கியாச்சு. இஞ்சி, மிளகாய், வெள்ளைப்பூடு மூணையும் அரைச்சி வச்சுருக்குறோம். இப்போ ஃபஸ்ட்டு பால் எடுத்து ரெடியாக கடைசியாக தான் ஊற்றணும். இப்போ ரெண்டாவது பால் எடுத்துருக்கோம். இன்னும் மூணாவது பால் எடுத்து அந்த காய்கறியெல்லாம் வேக போடணும்.
இப்போ ரெண்டாவது பால் எடுத்தாச்சு. திருப்பியும் நம்ம செய்வோம், மிக்சியில் போட்டு மூணாவது பாலுக்காக திருப்பியும் அரைக்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட் பால் எடுத்தாச்சு, ரெண்டாவது பால் எடுத்தாச்சு, திருப்பியும் மூணாவது பால். இது வேஸ்ட்டான சக்கையை திருப்பியும் போட்டு தண்ணி ஊற்றி மூணாவது பால் எடுத்து தான் அந்த தண்ணியில் தான் இந்த காய்கறிகளை வேக போடணும். சரிங்களா? இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு பால் எடுத்தாச்சு, செகண்ட் பால் எடுத்தாச்சு, மூணாவது பால் அரைச்சாச்சு. இப்போ அதையும் நம்ம போட போட்டு புளிஞ்சிடுவோம். இந்த மூணாவது பாலில் தான் வெஜிடபிள்ஸில் வேக போடணும். சரிங்களா? தண்ணியாக இருக்கும் இது ரொம்ப, பாருங்கள் லைட்டாக இருக்கும். இதில் தான் நம்ம வேக போடணும். சிறுபருப்பு ஏற்கனவே வெந்து வச்சாச்சு, வெஜிடபிள்ஸ்லாம் வதக்கியாச்சுங்களா. சொதிக்கான ஃபஸ்ட்டு பால் ரொம்ப திக்காக இருக்கும். நாலு பேருக்காக நாங்கள் பண்ண எடுத்துருக்குறோம். நாலு பேருன்னா ரெண்டு தேங்காய். ரெண்டு தேங்காயில் ஒரு தேங்காய் உடைச்சோன்னா பாதி பாதியாக வருங்களா? ஒரு ஆளுக்கு பா தேங்காயில் பாதி, அதான் அரை முறி. இது செகண்ட் பால். திருப்பியும் அந்த தேங்காய் போட்டு திருப்பியும் அரைச்சிட்டு எடுத்து செகண்ட் பால் எடுத்துருக்குறோம். இது மூணாவது பால். இது மூணாவது பால் ரொம்ப தண்ணியாக இருக்கும். இதில் தான் நம்ம காய்கறிகள் கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, முருங்கைக்காய், காலிஃப்ளவர் வேணால் போட்டுக்கலாம். இங்கிலீஷ் காய்கறி மட்டும்தான், முருங்கைக்காய் மட்டும் தான் எக்ஸ்ட்ரா போடுறோம், வேறு எதுவும் போடக்கூடாது. இதை மூணாவது பாலில் அவிய போடணும். அவிஞ்சு வரும்போது ரெண்டாவது பாலை ஊற்றிடணும். ரெண்டாவது பால் ஊற்றிட்டு நம்ம இந்த இருக்கு இல்லையா மிளகாய், இஞ்சி, வெள்ளைப்பூடு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதையும் அரைச்சி வச்சுக்கணும். வெள்ளைப்பூடு முழுசாகவும் வதக்கி நெய்யிலையாவது தேங்காய் எண்ணெயாவது வதக்கி அதை போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டடாக இருக்கும். சிறுபருப்பு அதுக்கடுத்து ரெண்டாவது பால் வெந்து வரும்போது காய் வரும்போது சிறுபருப்பை ஊற்றிடணும். வெந்த சிறுபருப்பு ஊற்றிடணும். மூணாவது பால் இறக்கும் போது தான் ஊற்றணும். இறக்கி வச்சுட்டு அதுக்கு பிறகு லைட்டாக ஒரு கால் ஸ்பூன் லெமன் ஜூஸ் வந்து இறக்கி வச்சு ஆறுன பிறகு ஊற்றிக்கலாம். இல்லைன்னா தெரிஞ்சிரும். சொதி சொதி குழம்பு சொல்லக்கூடாது, சொதி தான் சொல்லுவாங்க. சைவாலில் வந்து திருமணத்துக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு மறு வீட்டுக்கு கட்டாயம் சொதி பண்ணணும், கம்பல்சரின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா மாப்பிள்ளை வீட்டில் கோச்சிட்டு போயிடுவான்னு ஒரு ஜோக் கூட சொல்லுவாங்க. அவ்வளோ ஸ்பெஷல், ரொம்ப டேஸ்டடாக ஹெல்த்தியான இருக்கும். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான சம்மரில் பண்ணி கொடுங்க. தேங்காய் பாலில் அவ்வளோ ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே இருக்குது, கொடுக்கலாம் நம்ம குழந்தைங்களுக்கும். கூட நெய்யில் வதக்கிறோம். இது அப்படியே நம்ம அந்த சொதிக்கு போடுறதுக்காக. மூணாவது பால் எடுத்தோம்ல, அதில் தான் நம்ம கேரட்டு, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காயெல்லாம் மூணாவது பாலில் வெந்துக்கிட்டு இருக்கு. இது நல்லா வெந்து வந்தோன்னே ரெண்டாவது பால் ஊற்றணும். ரெண்டாவது பால் ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி, மிளகாய், அதான் வரப்பு. அதுக்கு தான் அதை தான் நம்ம காரத்துக்கு சேர்க்கணும், வேறு ஒன்றும் சேர்க்கக்கூடாது. வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். நல்லா வெந்து வந்துடுச்சு. மூணாவது பாலில் காய்கறிலாம் வெந்துருச்சு. தொட்டு பார்த்து கொஞ்சம் இது பண்ணுங்கள். அது வந்து நல்லா வெந்த மாதிரி வந்தோடனே இப்போ ரெண்டாவது பாலை ஊற்றணும் நம்ம. இது மூணாவது பாலில் வெந்துருச்சு, சொதிக்கான பக்குவம் வந்துருச்சு. இப்போ ரெண்டாவது பாலை ஊற்ற போகிறோம்.
அதுக்கடுத்து நம்ம இன்னும் கொஞ்சம் வெந்து வந்தோடனே இன்னும் கொஞ்சம் வெந்தோடனே சிறுபருப்பை வச்சுக்கோம், அதையும் போட்டு அந்த மிளகாயும் இஞ்சியையும் அரைச்சி வச்சுக்கணும், அதையும் சேர்க்கணும்ப்பா. வேகும் போதே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு. வெள்ளைப்பூடு, இஞ்சி, மிளகாயை வதக்கி தான் அரைக்கணும் நீங்கள் காரத்துக்கு. இப்போ அதையும் நம்ம போட போகிறோம். இஞ்சி காரத்துக்கான இதை நம்ம சேர்த்தாச்சு. ரெண்டாவது வெந்து வரும்போது அடுத்து நெக்ஸ்ட்டு நம்ம சிறுபருப்பு அவிச்சு வச்சுருப்போம் இல்லையா, அதையும் நம்ம சேர்க்கணும். இப்போ வெள்ளைப்பூடு நம்ம வதக்கி வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்க்க போகிறோம். ரெண்டாவது பாலில் காய்கறிலாம் வெந்து வந்துருச்சு நல்லா. இப்போ சிறுபருப்பு போட போகிறோம் நம்ம. நாலு பேருக்கான சொதி, ரெண்டு மு தேங்காய், நாலு முறி அப்படிங்கிறது அரை தேங்காய் தான் ஒரு முறி. இப்போ நாலு முறிக்கான நம்ம பாலில் வேக வச்சிட்ருக்கோம். இதுதான் ஒரு தேங்காய். ஒரு தேங்காயில் பாதி அரை முறி. இந்த அரை முறி ரெண்டு தேங்காய் போதும் நாலு பேருக்கு சொதிக்கு. சொதி எல்லாம் கரெக்டாகிடுச்சு. மூணாவது பாலை ஊற்றிட்டு இறக்கிடணும். ரொம்ப நேரம் வந்து வைக்கக்கூடாது, சொதி தரைஞ்சிரும். அப்படியே ஊற்றின உடனே ஒரு ஃபைவ் நிமிட்ஸ்க்குள்ளே நம்ம இறக்கிடணும். இப்போ அண்டிப்பருப்பும் வறுத்து ஊற்றிக்கலாம் நம்ம வேணுங்கிறவங்க. இப்போ லெமன் ஜூஸு அரை பழம் லெமன் ஜூஸை அப்படி லைட்டாக ஊற்றிட்டு உடனே இறக்கிடணும். ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு சொதி. இப்போ அதுக்கான சைடிஷ் வந்து இஞ்சி பச்சடி. இது வந்து வெத்தல், ஒருத்தங்களுக்கு ஒரு வத்தல். இஞ்சி வந்து ஐம்பது இஞ்சி, நாலு பேருக்கான இஞ்சி. இஞ்சி நல்லா பொடி பொடியாக நறுக்கி வத்தலும் இஞ்சியும் வதக்கணும். வதக்கிட்டு இதே மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சிட்டு கடுகு போட்டு இஞ்சி பச்ச இஞ்சியை அந்த துவையலை தாளிக்கணும். இஞ்சி பச்சடிக்கு நல்லா தாளித்து கொஞ்சம் நல்லெண்ணெய், நெய் ஊற்றுறவங்க நெய் ஊற்றி வதக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிட்டு இறக்கும்போது வெல்லம் போட்டு இறக்கிடணும். உப்பு தேவையான அளவு போடணும், புளியும் தேவையான அளவு போட்டுக்கணும். நல்லா வதக்கணும். வெல்லம் இதை வந்து பிரட்டி எடுத்துடணும். பாருங்கள், அப்படி நல்லா ப்ரௌனிஸாக இருக்குது பாருங்கள். இஞ்சி, புளி, ம வத்தல், எண்ணெய், கடுகு இதுக்கான ஐட்டம்ஸ். இஞ்சியும் மிளகாத்தையும் நல்லா வறுத்துக்கணும். அரைச்சிட்டு அந்த எண்ணெய் காய வச்சு, நல்லெண்ணெய் காய வச்சு கடுகு போட்டு அதையும் போட்டு நல்லா தாளிச்சு விடணும். மண்டவெல்லாம் நல்லா நொறுக்கி அதை போட்டுடணும். அரைச்சும் போட்டுக்கலாம், இல்லை அப்படியும் போட்டுக்கலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இஞ்சி பச்சடி, சொதிக்காக இஞ்சி பச்சடி ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்க வட்ட வட்டமாக நறுக்கி வச்சு உப்பு போட்டு காய வச்சுருங்க கொஞ்ச நேரத்துக்கு வெயிலில். அதுக்கப்புறம் நீங்கள் பொரிச்சு எடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டடாக இருக்கும். வேணுங்கிற அளவு காரமும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடியும் கொஞ்சம் லைட்டாக போட்டிங்கன்னா நல்லா கிராண்டாக கலர்ஸாக இருக்கும். இது சொதிக்கான சைடிஷ் இஞ்சி பச்சடி, உருளைக்கிழங்கு சிப்ஸு. எண்ணெய் வந்து காஞ்ச பிறகு சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு பொரிங்க, நல்லாயிருக்கும். கிழங்கு பொரியல், இஞ்சி பச்சடி, சாதம் ரொம்ப டேஸ்டடாக இருக்கும். சை நெல்லை சைவ சமையல் சொதி. உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், அதை பாருங்கள். வாங்க சாப்பிட்லாம். வாழ்க நலமுடன் யாவரும்.